டிராக்டடெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் ஜாண்டியர் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு இந்த வண்டியுடைய முழு வீரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டடெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் அவங்களுக்கு வந்து உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வாங்க வீடியோக்கில் போகலாம் ஜாண்டியரில் ஐம்பத்தி ஒன்று சைப்பர் அஞ்சு அப்படிங்கிற மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலுங்க ரெஜிஸ்ட்ரேஷன் ரெண்டாயிரத்தி பத்தொம்பது ரெஜிஸ்ட்ரேஷனான வண்டி வண்டி டோட்டலாக இது வரைக்கும் ரெண்டாயிரத்தி எழுநூறு மணி நேரம் வந்து ஓடி இருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க வண்டியோட ஆப்ஷன்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஸ்டேரிங்கில் பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வருங்க பிரேக் டைப் ஆயில் பிரேக் மற்றும் சிங்கிள் பிளச் ஆப்ஷனோடு வர வண்டி தான் வண்டியோட எஃப்சி கரண்டில் தாங்க இருக்குது இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சு என்சியெல்லாம் பார்த்தீங்கன்னா அவைலபிளாக தாங்க இருக்குது கையில் தாங்க வச்சிருக்காங்க டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா நாலு டைமே அவரேஜ் ஓரளவுக்கு தெளிவான கண்டிஷன் உள்ள டேஸ்ட் தாங்க எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்னு பார்த்தீங்கன்னா ஃபேக்ட்ரி ஃபிட்டலாக வந்து பம்பர் வந்து அவைலபிளாக இருக்குது ட்ராக்டர் மட்டும் தாங்க பார்த்தீங்கன்னா சேல் பண்ணுறாங்க இந்த ஜாண்டியர் ஐம்பத்தி ஒன்று சைப்பர் வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து மூணு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாயை வந்து கேட்குறாங்க மூணு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாயை வந்து கேட்குறாங்க விலை நேரில் பார்த்து பேசும்போது லைட்டாக அனுசரித்து குறைத்து தட வந்து சொல்லியிருக்காங்க இந்த ஜாண்டியர் ஐம்பத்தி ஒன்று சைப்பர் மாடல் வண்டி இருக்கிற இடம் நாகப்பட்டினத்தில் தாங்க இருக்குது ஓனருடைய காண்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரெஸ் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்குங்க ஜாண்டியில் ஐம்பத்தி ஒன்று சைப்பர் மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம் இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வஸ்டர் பேலர் ரோட்டவேட்டர் கலபைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடி மிந்திர மற்றும் அனைத்து விதமான விசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டர்டெக் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு என்று வந்து கொடுத்துருக்கங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து விடலாம் நம்மளுடைய டிராக்டர்டிக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்து ஒரு லைக் பண்ணுங்கள் மற்ற எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களை